ஏய், என்னடி அங்க அடிச்சிட்டு இங்க உட்காந்து அழுறியா? அப்பா பைத்தியம் பிடிச்சிருக்கு உனக்கு. இப்படி பண்றது உங்க அப்பாவுக்கே பிடிக்காதுடி. யார் அடிச்சிருக்க தெரியுமா? நல்ல பையன்டி அவன். மன்னிப்பு தான் கேட்டுறேன்.
எப்போ மாப்பிள்ள அங்க இருக்காப்லையா? சரி, நான் உடனே வந்துடுறேன். அம்மா முருகவழி.
அப்பா இதோ கூப்பிடுறேன்ப்பா.
தம்பியை கூப்பிடு. ஆ.
ஒரு நாள் ஊர்ல இல்ல, வில்லங்க தழுத்து வச்சுட்டேன்.
என்னண்ணே கூப்பிட்ட இடத்துக்குலாம் வந்து நிக்கிறது என்ன விதியா? இப்படியே போனா நம்மள.
சாமி, பிரச்சனை முடியும் கொஞ்சம் பொறுமையாரு.
போனேன்.
ஆமா, இவர் அப்படியே சொன்னதை கேட்டு தான் மறு வேலை பார்ப்பாரு.
சாமி, எதுவாக இருந்தாலும் ராசு பேசட்டும், நீ பேசக்கூடாது. அண்ணன் சொல்கிறேன்.
திருட்டு பயலுக்கு மொத்தமா நிக்கிறாங்க பாரு. இரு
ராசு, அப்பாவிங்க கூட விளையாடாத. ஸ்டேஷன்ல இருக்கிற காதல் பாய் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வீடு திரும்பணும். இல்ல நாளைக்கு நடக்க போற அத்தனை பிரச்சனை நீ தான் பொறுப்புங்கிறேன்.
இது எங்க பிரச்சனை, உங்க பிரச்சனை நாங்க ஏதாவது தலையிடுறோமா? எதுக்கு தேவையில்லாம எங்க பிரச்சனை மூக்கு நுழைக்கிறீங்க? இத நாங்க பாத்துக்கிறோம்.
அப்ப அது நீங்க பாத்துக்கிறீங்க. காதர் பாய் எங்க?
எங்கேயாவது கறிக்கடையில போய் தேடுங்க.
ஏய், யார்கிட்ட கை நீட்டி பேசுறான்? நீட்ட கை வெட்டிடுவேன்.
சும்மா சும்மா இருயா.
ராசு, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள காதர் பாய் என் வீட்டு முன்னாடி நிக்கணும் சொல்லிட்டேன். வா மாப்பிள்ள போலாம்.
மாப்பிள்ளை சும்மா விடக்கூடாது.
ஏய், இவனுங்களா ஒரு ஆளா?
மூணு சொல்லு, போட்டு போய்கிட்டே இருப்பேன்.
ஏய் சும்மா
சும்மாரப்பா, வெட்டணும் குத்தணும்னுட்டு வாழ்ற வயசுல கொஞ்சம் பொறுமையாரு.
ஏய், அவனுங்களை அறுத்து போட வேணாம், இவ்வளவு நாள் காத்து கிடக்கேன். எல்லாம் இவனுங்களை சொல்லணும். காசையும் வாங்கிட்டு வேலையும் காட்டுறாங்க.
என்ன பெருசு என்ன சொல்லிட்டு போதே?
யோ, அந்த வண்டிக்கார பையனை விட சொன்னால
ஒரு நாளைக்கு இருக்கட்டுமே.
பிடிக்க சொன்னா பிடிக்கணும், விட சொன்னா விடணும். காசு வாங்குறல.
யோ வாயா.
என்ன மீச அடியெல்லாம் அனுப்புற போல இருக்கு. ஆ? இன்னொரு தடவை பேசின தலையை வெட்டி தூக்கி போட்டுருவேன். போ.
மூத்தவரை பெருசு ஓவரா சேட்டை பண்ணுது, போட்டுடலாமா?
சேச்சே, நாம செய்யற தப்பெல்லாம் பாஞ்சு நாள் ரிமாண்டோட நிறுத்திக்கணையா. பெருசா போட்டு காலம் பூரா கம்பி எண்ணி கழித்துங்க சொல்றியா? நாம சம்பாதிக்கிறத இருந்து அனுபவிக்கணையா, அதுதான் வாழ்க்கை.
மலர், என்ன பார்க்கணும்னு சொன்னியாமே, என்ன விஷயம்?
தப்பு பண்ண மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேன்.
உன்னோட மன்னிப்பு உன் ஹாயில எனக்கு வேணாம். எனக்கு என் காதல் வேணும்.
ஐயோ, இத பத்தி மறுபடியும் மறுபடியும் பேசாதீங்க, என்னால முடியாது.
ஏ, என்னடி முடியாத? எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா? ஒண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லு, இல்ல பிடிக்கலன்னு சொல்லு. பிடிக்கலன்னு சொன்னா நான் இப்படியே போயிட்டு இருக்கேன்.
உங்களை மாதிரி ஒரு பையன், ஒரு நல்ல குடும்பம், இதெல்லாம் வேணாம்னு சொல்றதுக்கு நான் என்ன லூசா?
அப்ப என்னடி பிரச்சனை உனக்கு?
குடுப்பனே இல்ல. நான் பிறந்த அன்னைக்கே அம்மா செத்து போயிட்டாங்க. அன்னையில இருந்து என் அப்பா தான் என்ன வளர்த்தாரு. அவரை விட்டுட்டு உங்களோட சைனாவுக்கு வர சொல்றீங்களா என்ன?
ஏய், எல்லா பொண்ணுங்களும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் புருஷன் கூட தாண்டி இருக்கணும். அப்பாலாம் ஒரு பிரச்சனைன்னு.
நிறுத்துங்க. என் அப்பா பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? எங்க அம்மா சாகும் போது எங்க அப்பா வயசு இருபத்தி நாலு. ஒரு ஆம்பளைக்கு வாழ்க்கை ஆரம்பிக்கிற வயசுல எங்க அப்பாவுக்கு முடிஞ்சு போச்சு. இன்னொரு கல்யாணம்னு நினைக்காம எனக்காக என் சந்தோஷத்துக்காக வாழ்ந்தவர் அவரு. அவரை விட்டுட்டு வர முடியாது என்னால. எல்லாருக்கும் அப்பானா குரு, ஆனா எனக்கு அவர் கடவுள்.
ஏ, என் குடும்பம் இந்த ஊருக்கே சோறு போடுண்டி. உங்க அப்பா பாத்துக்க மாட்டோமா?
மறுபடியும் மறுபடியும் அதையே பேசாதீங்க. உங்களை பார்த்த அன்னையில இருந்து என் அப்பாவை நான் கொஞ்சம் கொஞ்சமா மறக்க ஆரம்பிச்சுட்டேன். கடைசி காலத்துல அவர் என் புள்ள மாதிரி பாத்துக்கணும். அவர் உசுறு என் வழியில தான் போகணும்.
ஏய் மலர்,
பிளீஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன நன்றி கெட்டவளாக்கிறாதீங்க. உங்களை பார்த்த அன்னையில இருந்து என் அப்பாவை நான் கொஞ்சம் கொஞ்சமா மறக்க ஆரம்பிச்சுட்டேன். பிளீஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன நன்றி கெட்டவளாக்கிறாதீங்க.
ஹலோ
தேவதா, நான் குமரன்.
ஆ சொல்லுங்க.
ஆ கிளம்பிட்டேன். ஒன்றும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுங்க, இனிமே அவங்க வாழ்க்கையை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
குமரன், அது நான் மலர் வந்து
அவங்கள நான் மறந்துட்டு போலாங்க, சுமந்துட்டு தான் போகிறேன்.
குமரன், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. மலர் ரொம்ப நல்ல பொண்ணு. ஹலோ
குமரே மாதிரி நானும் பாஸ்போர்ட் எடுத்து சைனா ஜப்பான்னு வேலைக்கு போறேன்.
நீ இந்த ஊர்ல கிழிச்சது போதும், ஒன்னு அந்த ஊர்ல போய் கிழிக்க வேணாம்.
ஏமா, அவன் தான் வெளிநாட்டுல போய் நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறான். போட்டுமே.
ஏத்தா, அந்த ஊர்ல எல்லாம் பொழுதன்னைக்கு கடை திறந்தே கிடக்குமா, அதுக்கு தான் இது அங்க போறது கலையுது.
ராமி.
அட என்னம்மா நீ புள்ள கிளம்புற நேரத்துல அழுவுற? அம்மா வந்தாதான் ஏன் அழுவுவா? நான் வேணா கூட வரேன்.
அப்பா நீங்க வந்தீங்கன்னா நீங்களும் அழுவீங்க, நானும் அழுவேன். நான் பாத்துக்கிறேன்.
சரியா, நல்லா இருயா, நல்லா இருயா.
நேரத்துக்கு சாப்பிடு. அம்மாலாம் பாத்து
ஜாக்கிரதையா.
என்னடி பண்ணிட்டு இருக்க?
இப்ப என்னடி உனக்கு பிரச்சனை?
இந்த பார், நல்ல ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அத பாழாக்காத. ஒரு பொண்ணுக்கு பதவி பணம் எது வேணாலும் கிடைச்சிடலாம், ஆனா ஒரு நல்ல புருஷன் மட்டும் அமையல வாழ்க்கை பூரா அழுதுட்டு இருக்கணும். நல்ல குடும்பம், நல்ல பையன், ஏண்டி இப்படி புடிவாதமா இருக்க?
நான் இப்ப அவனை லவ் பண்றேன்னு உன்கிட்ட சொன்னேனோ?
நீ சொல்ல தேவையில்ல, எனக்கு தெரியும். உன் உதடு மட்டும் தான் இல்லைன்னு சொல்லுது, ஆனா உன் கண்ணு அவனை லவ் பண்றேன்னு தாண்டி சொல்லுது.
இல்லன்றது என்ன பண்ணா ஒத்துக்குவ?
இரு, நான் அவனுக்கு போன் போடுறேன். அவன் ஹலோன்னு சொல்லும்போது உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் விழல, நான் ஒத்துக்கிறேன்டி உனக்கு காதல் இல்லைன்னு.
அதானே உனக்கு வேணும், குடு.
இந்த பேசு.
சொல்லுங்க தேவதா. ஹலோ தேவதா. மலர், மலர் நீ தானே பேசு மலர்.
ஏய் என்னடி மலர்?
ஹலோ மலர், மலர்
என்னாச்சு மலர்?
ஹலோ விமல், அவங்களுக்கு போய் என்னாச்சுன்னு பாரு. ஹலோ மலர், ஹலோ விமல், ஏய் விமல், ஏய் என்னடா ஆச்சு விமல்?
போய் என்னன்னு கேட்டதுக்கு அடிச்சு விட்டாங்கண்ணே.
ஏய், யாரா உங்களை அனுப்புனது? ஆ, யாரு? யாரா? மரியாதை சொல்டா. சொல்லல மாவன். டேய் ஏய் மலர் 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 ஏ மலர், கண் முழிச்சு பாருமா. மலர் மலர் மலர்.
மாமா, இவங்களை ஏதாவது பண்ணி ஆகணும். இப்படியே நடந்துகிட்டு இருந்தா
அவங்க தான் பண்ணியிருப்பாங்க சித்தப்பா. ஏதாவது பண்ணி ஆகணும் சித்தப்பா. அவங்கள இப்படியே இருந்துகிட்டு இருந்தா நம்மளை ரொம்ப சாதாரண நினைச்சிருவாங்க.
எல்லாம் அந்த ராசி பையன் தான் பண்ணிருப்பான்.
சும்மா இருங்கப்பா, ஏதோ நேர்ல பார்த்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. சம்பந்தம் இல்லாம யார் பேரையும் சொல்லக்கூடாது. ஐயா, உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே?
எனக்கு ஒன்றும் இல்லப்பா.
சரி, அந்த பிள்ளைக்கு எப்படி இருக்கு?
இப்ப பரவாயில்லப்பா.
மலர்.
அப்பா, உங்களை விட்டு போயிருவேனாப்பா?
அப்படிலாம் நடக்காதடா. அந்த ஆத்தா நம்மளை கை விட்டுருவாளா என்ன? ரொம்ப வலிக்குதாடா. ஐயோ
திருமணி ஐயனாரே, என் பிள்ளைக்கு ஒன்னும் ஆயிடக்கூடாது. டே குமரா, என்னடாச்சு உனக்கு?
அம்மா
அம்மா அழுது அழுதுதான் உனக்கு இப்படி ஆயிடுச்சாடா?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
என்னடி நீ எந்த இடத்துல என்ன பேசிட்டு இருக்க? முதல்ல நம்ம பையனை காப்பாத்த பிள்ளைய போய் பாரு.
ஆ வாமா.
வாடா. அம்மாடி, என்னம்மாச்சு இப்படி விட்டிருக்கானுங்களே?
இத்தனை பேர் எனக்காக அழுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் செத்து கூட போயிட்டேன்.
கார்த்தி, நீ அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. நூறு வயசு வரைக்கும் நீ நல்லா இருக்கணும். உனக்கு எதுவும் ஆகாதுமா.
இப்ப எப்படி இருக்கு? ப்ளீஸ் கொஞ்சம் பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாம எல்லாரும் வெளியில இருங்க.
என்ன நாச்சியா, அந்த பிள்ளைக்கு எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கா, அவளுக்கு ஒண்ணும் ஆகாது.
ஆ சரிம்மா. அப்புறம் என்னப்பா குமரா, யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. சரி, நீ கிளம்பு.
இல்லைப்பா, நான் போகல.
என்னப்பா நீ, உன்னுடைய ஆசையே அதானே? இங்க நடந்ததெல்லாம் பார்த்து பயந்துட்டியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, பரவாயில்ல, நீ கிளம்பு.
குமரா, இந்த பிரச்சனை எல்லாம் எங்களுக்கு புதுசு இல்லப்பா, பல வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கோம்ல.
அது இல்லைப்பா,
நீ ஒம்பாட்டு கிளம்பு.
நான் போகலப்பா.
அதே
அப்பா, நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
என்னம்மா?
நீங்க வீட்டுக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
மச்சான்.
சொல்லுங்க மாப்பிள்ள.
சித்தப்பா அம்பானி டீ கடைக்கு வர சொல்லுங்க.
ஆ.